வணக்கம். இன்றைய திரை விமர்சன நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிற படம் வந்து மகிழ் திருமேனி இயக்கத்தில் அஜித், திரிஷா, அர்ஜுன், ரெஜினா, ஆரவ் மற்றும் பலர் நடிப்பில் அனிருத்தோட மியூசிக்கில் வந்திருக்கக்கூடிய விடாமுயற்சி படத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த படத்தோடைய கதையை பற்றி பார்த்தோம் அப்படின்னா, ரொம்ப நாளாக லவ் பண்ணி கல்யாணம் பண்ண ஜோடி தான் அஜித் திரிஷா. ஒரு பன்னெண்டு வருஷம் வாழ்க்கைக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேருக்குள்ள சிறிய மனக்கசப்பு ஏற்படுது. பிரிஞ்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. உடனே திரிஷா சொல்கிறாங்க, என்னை கொண்டு எங்கள் அம்மா வீட்டில் விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. காரில் ஏற்றிக்கிட்டு அவங்க அம்மா வீட்டில் விட போகும்போது கார் ரிப்பேர் ஆகிடுது. ஒரு இடத்துல இறக்கி விட்டு நீங்கள் உட்காருமா, நான் காரை ரிப்பேர் பண்ணி எட்டு வந்து கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு அஜித் காரை ரெடி பண்ண போயிட்டு வந்து பார்த்தா திரிஷாவை காணோம். என்னடா அது விட்டு போன பிள்ளைய காணுமே அப்படின்னு பாங்க பாங்க முழிக்கிறாரு. அதுக்குள்ளே திரிஷாவை யாரோ கடத்திட்டு போயிடுறாங்க. இப்போ கடத்திட்டு போன கதாநாயகியை ஹீரோ கண்டுபிடிச்சாரா இல்லையா அப்படின்றதான் படத்தோட கதை. இந்த கதை நம்ம கேட்டு புளிச்சு போன கதையாக இருந்தாலும் அஜித்தோட நடிப்பு, திரிஷாவோட நடிப்பு, அர்ஜுனோட வில்லத்தனம் இதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது படம் ஒரு அழகாக வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தன்னோட இயல்பான நடிப்பை கொடுத்துருக்காரு அஜித். அதாவது எந்த இடத்துலையுமே ஹீரோயிசம் காட்டலை. நான் ஒரு மாஸ் ஹீரோ, ஒரு அடி அடித்தா பத்து பேர் போய் விழணும், எனக்கு நல்ல ஓப்பனிங் இருக்கணும், பயங்கரமான இன்டர்வல் இருக்கணும், நான் ஸ்டெப்பு வச்சா தெறி பறக்கணும், அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் இயக்குனர் சொல்கிறத கேட்டு நடிச்சனாலேயே படம் நல்லா வந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம வந்து அஜித்தோட முகவரி படம் பார்த்துருப்போம். அந்த முகவரி படத்தில் வந்து ஹீரோயிசம் இருக்காது. அதே மாதிரி தன்னோட இயல்பான நடிப்பால் அஜித் நடித்தனால இந்த படம் சக்ஸஸ் ஆயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னொன்று, இந்த படம் எடுத்த நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் பிரச்சனை தான். படம் வருமா வராதா, வந்தாலும் ஓடுமா ஓடாதா, நல்லா நடிச்சிருப்பாரா நடிச்சிருக்க மாட்டாரா அப்படின்ற பயமும் பதட்டமும் ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே இருந்துச்சு. ஆனால் நம்ம ரெண்டு வருஷம் காத்திருந்ததுக்கு சரியான நடிப்பால் எல்லாரையும் கவர்ற மாதிரி கைதட்டல் வாங்குற மாதிரி சிறப்பான நடிப்பை கொடுத்திருந்தாரு அஜித். அதே போல் திரிஷா. திரிஷாவுக்கு நாற்பது வயசுன்றாங்க. என்னால் சத்தியமாக நம்ப முடியல, அவ்வளோ அழகாக இருக்காங்க. என்னை பொறுத்தளவில் கேட்டால் அவங்களுக்கு ஒரு இருபத்தி நாலு வயசு இருக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருந்தாங்க. நானும் இது வரைக்கும் எத்தனையோ படம் அவங்களுடைய படம் பார்த்துருக்கேன், இவ்வளோ அழகாலாம் கிடையாது. ஒருவேளை அஜித் கூட நடிச்சனால அவ்வளோ அழகாக இருந்தாங்களா என்ன அப்படின்னு தெரியல, இல்லை கேமராமேனு வேணும்னே இவங்களுக்கு தெரியாதா ஜூம் கேம் வச்சு ரொம்ப அழகாக காட்டினாரா அப்படின்னு தெரில. ரொம்ப சிறப்பாக நடிச்சிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு சீன்கள் இல்லை அப்படின்னாலும் கொஞ்சம் சீன் தான் அப்படின்னாலும் அவங்களுடைய போர்ஷன் வந்து ரொம்ப சிறப்பாக அழகாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ரெஜினா அப்படின்ற ஒரு பொண்ணை வில்லத்தனம் பண்ணியிருப்பாங்க. ஏ ஆத்தே, என்ன ஒரு வில்லிப்பா, தமிழ் சினிமாவுக்கு புதுசாக ஒரு வில்லி கிடச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். ரொம்ப அழகான வில்லத்தனம், மிரட்டி எடுத்துட்டாங்க. அதே மாதிரி ஆக்ஷன் கிங் அர்ஜுனோட நடிப்பை நம்ம சொல்லவே வேண்டாம், நல்லாவே நடிப்பார். ஏன்னா பழம்பெரும் நடிகர் லிஸ்ட்டில் அவரும் இருக்கார்.
ரொம்ப சிறப்பாக ஒரு வில்லத்தனம் பண்ணியிருந்தார். ஆரவோட நடிப்பும் நல்லா இருந்துச்சு. இதை மாதிரி எல்லாருடைய நடிப்பும் சிறப்பாக இருந்தனால படம் வந்து ஒரு நல்ல ஒரு படம் வந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். படத்துடைய பலம் அப்படின்னு கேட்டால் அனிருத்தோட மியூசிக் தாங்க. எந்த இடத்துல நம்ம வந்து கொஞ்சம் அசர்றோமோ அப்போ அவரோட மியூசிக் வந்து நம்மளை அப்படியே எழுப்பி விட்டுருது அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக என்ன தேவையோ அதை அழகாக கொடுத்துருக்காரு. சமீபத்தில் வந்த படங்களில் கூட அந்த அளவுக்கு ஒரு பெருசாக கொடுக்கல. அஜித் சாரை தூக்கி நிப்பாட்டணுன்றதுக்காக மியூசிக் பண்ணாரா, மெனக்கெட்டு இதுக்காக ரிஸ்க் எடுத்தாரா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு மியூசிக் ரொம்ப பிரமாதமாக சூப்பராக இருந்துச்சு. சாங்கும் அந்த மாதிரி கேட்குற மாதிரி ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஃபைட் சீன்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவல். அஜித் சாரோட ஃபைட்டு நம்ம எத்தனை படம் பார்த்துருப்போம், இந்த படத்தில் ஃபைட்டு தாறுமாறாக இருந்துச்சு. படத்துடைய மைனஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல் பாதி முதல் பாதி வந்து ரொம்ப ஜவ்வா இழுத்துட்டாங்க. இந்த மாதிரி அஜித் படம் நான் பார்த்ததே கிடையாது. என்ன ஆரம்பத்தில் ஒரு பத்து நிமிஷம் ஒழுங்காக போச்சு, அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் எந்திரிச்சு நம்ம வெளியே போயிடுவோமா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு படம் ரொம்ப ஸ்லோவாக இருந்துச்சு. அஜித்தை சோழியை முடிச்சிட்டாங்க, அவ்வளோதான், இதுக்கப்புறம் அஜித்தால் எந்திரிக்கவே முடியாது, அவ்வளோதான்டா கதை முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கும் போது இதுக்கும் சேர்த்து ரெண்டாம் பாதியை கொடுத்துருந்தாங்க பாருங்க. எக்ஸ்பிரஸ் வேகங்க, ரொம்ப பயங்கர ஸ்பீடு படம், ரொம்ப ப பிரமாதமாக படமாக்கியிருந்தாங்க. இந்த முதல் பாதியை மட்டும் கொஞ்சம் நல்லபடியாக தேத்திருந்தாங்க அப்படின்னா ஒரு சிறப்பான படம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல படமாக வந்திருக்கும். ஆனால் அந்த முதல் பாதி மற்ற ஆடியன்ஸை விட அஜித் ரசிகர்களே திருப்திப்படுத்தலை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இன்றைக்கி ரஜ நிறைய அஜித் ரசிகர்கள் வெளியே வந்து பேசிக்கிட்டாங்க, படம் அந்த அளவுக்குலாம் இல்லை, ரொம்ப மொக்கையாக இருந்துச்சு அப்படின்னு. ஆனால் எந்த ஒரு படமாக இருந்தாலும் முதல் பாதி மொக்கையாக இருந்தாலும் இரண்டாம் பாதி திருப்தியாக ஆடியன்ஸை வெளியே அனுப்பிச்சிருச்சு அப்படின்னா அந்த படம் சக்ஸஸ் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி நம்ம எதிர்பார்த்தது அஜித்துக்கும் அர்ஜுனுக்கும் மாசான ஃபைட் ஒன்று இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம், அது இல்லை. அதுவும் நமக்கு ஒரு பெரிய ஏமாற்றம். அதனால் சின்ன சின்ன குறைகளை தவிர்த்துட்டு நம்ம படமாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு நல்ல படம் பார்த்த ஃபீல் கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படங்க. ஒரு கணவன் மனைவிக்குள்ளே எப்படி புரிதல் இருக்கணும், என்ன எப்படி விட்டு கொடுத்து போகணும் அப்படின்றத ரொம்ப சிறப்பாக படமாக்கியிருக்காங்க. திரிஷாவும் அஜித்தும் பிரிஞ்சதுக்கு அப்புறம் இவங்க நிரந்தரமாக பிரிஞ்சு போயிடணும் அப்படின்னு இருக்கக்கூடிய வில்லித்தனம் பண்ணக்கூடிய ரெஜினா பண்ணுற பிளான் இருக்கு பாருங்க, மாஸ்டர் பிளான். அந்த பிளானை அஜித் வந்து திரிஷாவை புரிஞ்சுக்கிட்டனாலையும் திரிஷா வந்து அஜித்தை புரிஞ்சுக்கிட்டனாலையும் தான் நிரந்தரமாக பிரியாமல் கடைசியில் ஒன்று சேர்ந்தாங்க. இல்லைன்னா கண்டிப்பாக நான்லாம் அவங்க இதோட பிரிஞ்சு போயிடுவாங்க, ஒன்றும் சேர மாட்டாங்கன்னு தான் நினச்சேன். அந்த அளவுக்கு வில்லத்தனம். ஒரு அழகான குடும்பமாக வாழ்கிறவங்க இதை போய் பார்க்க வேண்டிய படம். ஏன்னா இன்றைக்கெல்லாம் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய டைவர்ஸ் நடக்குது. நாலு மாதம் அஞ்சு மாதத்துலாம் பொண்டாட்டி விட்டு பிரிஞ்சு போயிடுறாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க இந்த படத்தை பார்த்தாங்கன்னா ஒரு புரிதல் ஏற்படும். பொண்டாட்டி மேலே புருஷனுக்கும் புருஷன் மேலே பொண்டாட்டிக்கும் ஒரு பற்றுதல் ஏற்படும். தேவையில்லாமல் சந்தேகப்படக்கூடாது, சண்டையே வந்து நம்ம பிரிஞ்சுட்டா கூட அவன் நம்ம மேலே பாசமாக தான் இருப்பா அப்படின்றத புரிஞ்சிக்க வைக்கக்கூடிய படம். ஹீரோயிசம் இல்லாத ஒரு ஹீரோ படம்.
இந்த மாதிரி படத்தில் கதையில் நடிக்கிறதுக்கு நிறைய ஹீரோக்கள்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. புதுசாக வந்தவங்க கூட ஒத்துக்க மாட்டான். நான் நடிக்க மாட்டேன், எனக்கு மாசான ஃபைட் இருக்கணும், அஞ்சாறு டூயட் இருக்கணும், வில்லனை தூக்கி போட்டு மிதிக்கிற மாதிரி சீன்கள் நிறையா இருக்கணும், மாசான ஓப்பனிங் இருக்கணும், நான் நடந்தால் காலிலேருந்து நெருப்பு பறக்கணும், இந்த மாதிரி தான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹீரோவுக்கு மத்தியில் ஒரு மாசான ஹீரோ, அதாவது தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய முக்கியமான ஹீரோவில் ஒன்றாம் இடமோ ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு முதல் இடத்துல இருக்கக்கூடிய ஹீரோ இந்த கதையில் எப்படி நடிக்க ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு தெரியல. ஆனால் இது அஜித்துக்கான கதையே கிடையாதுங்க. இந்த கதையில் யார் வேணாலும் நடிச்சிருக்கலாம். பட் இருந்தாலும் இவ்வளோ சிறப்பாக நடிச்சிருப்பாங்களா அப்படின்லாம் தெரியாது. பட் அஜித் நடித்தனால இந்த படம் ஒரு வெற்றி படம் அப்படின்னு சொல்லலாம். அவசியம் குடும்பத்தோட எல்லாரும் போய் இந்த படத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல புரிதல் கிடைக்கும். பிரிதலை விட்டு புரிதலோடு வாழக்கூடிய ஒரு நல்ல கதையை படமாக்கிய மகிழ் திருமேனி அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.